My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஹிந்து வியாபாரிகள் நல சங்கம் அதனுடைய அலுவலகமானது பழனியில் இன்னைக்கு திறப்பு விழா நடந்திருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதுமே வியாபார சங்கமானது மிக எழுச்சியோடு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. வியாபாரினுடைய நலனை முன்னெடுத்து அவர்கள் எப்படியெல்லாம் சமுதாயத்தில் நடந்துக்க வேண்டும் அப்படின்னு அவங்களுக்காக ஒரு பயிற்சி முகாம் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த பழனி நகரில் கோர்ட்டுடைய உத்தரவு பிரகாரம் கிரிவல பாதை ஆக்கிரமிப்பு அகற்றி இருக்கின்றார்கள். அது ஹிந்து முன்னணி மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றது. ஆனால் அங்க பல வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு சரியான இடம் ஒதுக்கி வியாபாரம் செய்வதற்கு இந்த அரசாங்கம் வழிவகை செய்ய வேண்டும். ஏன்னா அங்க இருக்கவங்கள சின்ன வண்டியிலையும் கையில தரையிலையும் போட்டு பண்ணக்கூடியவங்க தான் அதிகமான பேர் இருக்காங்க. அதனால உடனடியாக இந்த அரசாங்கம் செய்யணும். அப்படி அவங்க உடனே செய்யலை அப்படின்னா வியாபாரிகளையும் மக்களையும் திரட்டி ஹிந்து முன்னணி மாபெரும் போராட்டம் நடக்கும். நேற்றுக்கு பார்லிமெண்ட்ல மதுரை எம்பி வந்து செங்கோல் வச்சிருக்காங்க. இந்த செங்கோல் ஆட்சி செய்யறவங்க அந்த புறத்துல பெண்களோடு இருந்தவங்க, அது மாதிரியான ஒரு கருத்துல சொல்லியிருக்காரு. அது நேற்று இன்னைக்கு பேப்பர்லையும் கூட வந்திருக்குது. அவர் ஒரு செங்கோல் விழாவில் கலந்துருக்காரு. அந்த எம்பி மேயருக்கு செங்கோல் கொடுக்குற நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. அப்ப மேயரே அந்த பெண் மேயரை அப்படி சொல்றாரா, அடிமைன்னு சொல்றாரா இன்னும் தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் மாத்தி மாத்தி பேசுறாங்க. அந்த அங்க ஒரு எம்பி, நீலகிரி எம்பி இருந்தாரு. ஹிந்துனா சோத்திரன், சோத்திரனா தேவடிய பையன்னா. அவங்க தலைவருடைய தலைவி ஹிந்துன்னு தான் சொல்றாங்க, எல்லாம் கோயிலுக்கு போறாங்க. அப்ப அர்த்தத்தை எப்படி மாத்தி புரிஞ்சுக்க, அவங்கள புரிஞ்சுக்கிறதா இல்லை இவரு நம்ம மதுரை எம்பி கொடுத்த செங்கோல் கொடுத்ததா அப்படி புரிஞ்சுக்கிறதா அப்படின்னு இவங்க இதுக்கு பதில் சொல்லணும் அப்படி ஹிந்து முன்னணி கேட்டுக்கொள்கின்றது. நீங்க ஏதாவது கேட்கணும்னா ஏதாவது கேட்கலாம்.
பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி வந்து இந்து சம்பந்தமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ராகுல் காந்தி சொல்றத ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா அவர் அர்த்தம் சொல்லி ஆகணும். மோடி என்ன சொல்றாரோ அதுக்கு எதிர்ப்பா சொல்லணும் அப்படிங்கிறது அவர் நிலைப்பாடு. ஹிந்துக்களை வந்து அவர் கேவலமா பேசிட்டு இருக்காரு. ஒரு கை நான் இந்துங்கிறாரு, ஒரு கை இந்து இல்லைன்னு சொல்றாரு, இப்படி பல்வேறு விதமா சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஏதாவது ஆஸ்திரிக்கு தான் போகணும்னு நினைக்க வேண்டி இருக்கின்றது.
நடிகர் விஜய் சட்டசபையில தமிழக அரசு நீட் தேர்வுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காரு.
எப்படிங்க
நடிகர் விஜய் வந்து சட்டசபையில திமுக கொண்டு வந்த நீட் தேர்வுக்கு எதிரான ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காரு.
என்ன நினைக்கிற புரியல.
நீட் தீர்மானத்தை
நீட் தீர்மானம் கொண்டதுனால சட்டசபையில அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு விஜய் சொல்லியிருக்காரு.
இல்ல, விஜய் வந்து இப்ப அவர் ஒரு அரசியல் பண்றாரு. அவர் வந்து அந்த திராவிட கலாச்சாரத்தோட தான் அவர் அரசியல் கொண்டு போவார். அதனால அது இப்போ ஏதாவது எதிர்த்து சொல்லணும். பொதுவாக அவருடைய அரசியல் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னா அரசாங்கத்துக்கும் சரி, குறிப்பாக மத்திய சர்க்கார் எதுக்கணுங்கிறது அவருடைய நிலைப்பாடு. அப்படி எதிர்த்தா தான் அரசியல் வளர முடியும்னு அவர் நினைக்கிறாரு. அதனால அவர் அதான் சொல்லுவார். இந்து முன்னணி நீட்டை ஆதரிக்கின்றது, பல்வேறு வகையில் அது நன்மை இருக்குது, அதை ஆதரிக்கின்றது.
கோ- கோவையில ஒரு பாதிரியார் வந்து உலகத்தை ஆளுநர் கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் சனாதன சனாதனத்தை பற்றி தவறா பேசியிருக்காரு.
இல்லை, அவங்க கிறிஸ்தவர்கள் வந்து எப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி முருகன் சன்னதி சென்னிமலையில் போய் இந்த மலையெல்லாம் கிறிஸ்தவ மலை ஆக்குவேன்னு பப்ளிக் மீட்டிங் போட்டு பேசுறாரு. எந்த கட்சியும் அது கண்டிக்கல. சார்ஜ் பண்ணையா அப்படின்னு கன்னியாகுமரியில ஒருத்தர், இந்த ஆட்சி எங்கனால வந்த ஆட்சி, அதனால நாங்க சொல்றதெல்லாம் இந்த ஆட்சி கேட்கணும்னு அந்த ஆளு சொன்னாரு. அதை எந்த கட்சியும் கண்டிக்கல. அது மாதிரி நேற்று கோயம்புத்தூர்ல அப்படி சொல்ல அது இந்து முன்னணி வன்மையாக கண்டிச்சிருக்கின்றது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பாதிரியார்கள்லாம் வந்து இந்த ஆட்சி நம்ம ஆட்சி என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்றாங்க. இதே இந்து முன்னணி சேர்ந்தவங்க ஏதாவது உடனே ஏதாவது வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ யாராவது போட்டோ எடுத்து போட்டாங்கன்னா உடனே கைது பண்றாங்க. நள்ளிரவுல போய் கைது பண்றாங்க. இவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிற அந்த அரசாங்கத்தை பார்க்குறோம். இல்லைன்னா அதை கண்டிச்சு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கு கோயம்புத்தூர்ல. அந்த பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம், பழமையான அந்த பஞ்சாமிர்தெல்லாம் ரொம்ப கா காலாவதியானதெல்லாம் இது பண்றாங்கன்னு. அதை வந்து இந்த அரசாங்கம் தலையிட்டு அதை வந்து அப்படியே கண்டுக்காம விட்டுருக்காங்க. அதனால் அதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டு
உத்தரப்பிரதேசல ஆன்மீக குருக்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அது எப்படி சார்?
அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க சரியாக ஏற்பாடு பண்ணலன்னு தான் நாம் நினைக்க வேணும்னா அங்கே நமக்கு என்ன தெரியல. செய்தி பேப்பரில் வந்து பார்த்து நம்ம பார்த்துருக்கோம். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வந்து இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். அது உடனே பிரதமர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கின்றாரு. ஹிந்து முன்னணி அதுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கின்றார். அவங்களுக்கு ஏதோ நிதியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட ஏற்பாட்டாளர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சௌகரியமான வசதி பண்ணியிருக்கணுங்கிறத நம்ம நினைக்கிறோம்.
ஆனா அந்த தமிழ்நாடு விஷச்சாராயத்தை வந்து மரணங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நான்கு என்னென்ன பணிகள் மேற்கொள்ளணும் நான்கு விதமாக இந்த ஓய்வு நீதிபதி தலைமையில அரசு வெளியிட்டிருக்காங்க. அவங்க கொடுத்த அறிவிப்பு சம்பந்தமா.
இல்லை, இந்த அரசாங்கம் வந்து அவங்களுக்கு சாதகமான ஓய்வு பெற்ற நீதிபதி போடுறாங்க. அதுக்கு உதாரணம் சந்திரன் ஒரு ஆள் இருந்தார். அவர் என்ன சொல்றாரு, கயிறு கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாதுங்கிறாரு. ஏன்னா அவர் Naxalite சிந்தனை இருக்கிறவர். நாம் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, சிலுவை போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், தொப்பி போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், பர்தா அணிஞ்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். அவர் இந்துக்களுக்கு மாத்திர விரோதியாக இருக்காங்க. இந்த மாதிரி இந்த அரசாங்கம் நியமிக்கக்கூடிய இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய கமிஷனெல்லாம் இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு சாதகமாக அரசாங்கத்துக்கு சாதகமாக சொல்லுவாங்க. நாம் அந்த கள்ளச்சாராய சம்மந்தமாக சிபிஐ விசாரணை வேணும், அதுதான் சரியான வரும்னு சொல்லி சொல்கிறோம். சிபிஐ விசாரணை இருந்தால் தான் அங்கே சரியான இது வரும். ஏன்னா அங்கே பல அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியினுடைய அரசியல் சம்மந்தமான ஆட்கள் தொடர்பு இருக்குது. நிறைய அவங்களுடைய சாலை இந்த மூலப்பொருளை வந்து திமுகனுடைய அந்த ச சாராய ஆலையினுடைய தொழிலதிபர்கிட்ட இருந்து மூலப்பொருள் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றேன்.
பழனி கிரிவல பாதையில் கடைகள் அமைக்கக்கூடாது, இந்த மாதிரி பல கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. அதனால பல பேர் வாழ்வாதாரம் வந்து வேதனைப்படுறாங்க.
முன்னாடி சொல்லிட்டாங்க.
நான் முதலே எடுத்து அதுதான் சொன்னேன். அதாவது அந்த வாழ்வாதாரம் பாதிக்காமல் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு இடம் ஒதுக்கி அந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்து முன்னணியுடைய கோரிக்கை. அது செய்யலை அப்படின்னா இந்து முன்னணி ஒரு பெரிய போராட்டம் பண்ணும்.
பட்டாளர்கள் இடங்களுக்கும் வரைபடம்லாம் கட்டடங்களை வந்து ஆய்வு செய்ய சொல்லியிருக்காங்க.
இல்லை, பட்டா லேண்டை வந்து இவங்க எதுக்கு எடுக்கிறாங்க? அப்படி இருந்ததுன்னா கோர்ட்டுக்கு போகலாம், அது அது தப்பு. பட்டா லேண்ட் எடுக்க சொல்லி அவங்க சொல்லல. கிரிவல பாதையில் ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்கார், கோர்ட்டினுடைய உத்தரவு. இவங்க தேவையில்லாத இந்த அறநிலையத்துறையோ அரசாங்கமோ வந்து அதை எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தாங்கன்னா அது இவங்களுடைய தப்பு. அது இது மாதிரி நமக்கு யாரும் பட்டா லேண்டில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா நாம கூட இன்னும் கேட்கலாம். அது மாதிரி ஒன்றும் தெரியல.